ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எந்த மாதிரி மனிதன் நாகரிகமாக எல்லா மனிதர்களும் சமம்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து பார்த்தா அவனுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து ஆண்களிலிருந்து பெண்கள் வரையிலும் கல்வி கற்கிறது, ஒழுக்கமாக இருக்கிறது, ஒரு நேர்மையாக இருக்கிறது, ஒரு கண்ணியமாக இருக்கிறது, இந்த மாதிரிலாம் திரும்ப நம்ம வளர்ந்து நிற்கிறோம். இதுக்கு எது ஒரு விதை போட்டது ஒரு அடிப்படை காரணமாக இருந்ததுன்னு கேட்டால் திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட கழகத்தை சேர்ந்த கட்சிகளை மட்டும்தான். இதை யாராலும் மறுக்கவே முடியாது. இப்போ இவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தா தமிழ் தேசியன்ற பேரில் ஒன்று கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. தமிழ் தேசியம் நமக்கு எதிரி கிடையாது, தமிழ் தேசியத்தை நம்ம வெறுக்கக்கூடியதும் இல்லை. தமிழ் தேசியம் நம்மளுடைய நோக்கம், நம்மளுடைய எதிர்காலம், நம்மளுடைய லட்சியம் கூட தமிழ் தேசிய இயக்கத்தை நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் இவன் சொல்கிறான் பார்த்தியா ஒரு தமிழ் தேசியம், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த திராவிட கழகத்தை உருவாக்கி நம்ம இந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கிறோம் பார்த்தியா, இதுக்கெல்லாம் யார் ஒரு காரணமாக இருந்தது? இந்த அறிஞர் அண்ணா, தந்தை பெரியார் இவங்களாம் இருக்காங்க பார்த்தியா, இவங்களெல்லாம் வேறு அறுத்துட்டு இந்த கட்சியும் வேறு எடுத்துட்டு என்ன பண்ணுறாங்க? நான் ஆரம்பத்தில் ஒரு கதை சொன்ன பாரு, தமிழ் தேசியன்ற பேரில் ஒன்றை உருவாக்கி அந்த தமிழ் தேசியத்தையும் தமிழர்களையும் கொண்டு போய் எங்கே காலில் விழ வைக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆரியத்தினுடைய காலில் விழ வைக்கிறது தான் இவங்க திட்டம் போட்டு இருக்கிறது எல்லாமே. இது ரொம்ப வெளிப்படையாகவே தெரியும்.